கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாள் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வாக்கியம் சொல்கிறது, ஏனோக்கு தேவனோடே சஞ்சரித்து கொண்டிருக்கையில் காணப்படாமல் போனான், தேவன் அவனை எடுத்துக்கொண்டார் என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது தேவனோடு சஞ்சரித்தல். பாவத்தின் விளைவாகவே அநேகர் மரணம் அடைகிறார்கள். இந்த மனுஷ குலத்தின் மீது சாபமாக விழுந்தது. ஆறு தலைமுறைகளுக்கு இந்த சாபத்தில் மாறல் எதுவும் காணப்படவில்லை. ஏழாம் தலைமுறையில் வந்த ஏனோக்கு தேவனோடு நடந்தான், பேசினான், சஞ்சரித்தான். இவனுடைய காரியத்தில் மாத்திரம் ஒரு வித்தியாசம். இவனுக்கு மரணம் நேரவில்லை. காரணம் என்ன? ஏனோக்குடைய ஆவிக்குரிய காரியம் என்ன? ஏனோக்கு அப்படி என்னதான் செய்தார் என்று சொல்லி நீங்கள் நானும் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனோக்கு தனியாக சென்று தவம் புரிந்த ஒரு முனிவர் அல்ல. நம்மை போல அவரும் சாதாரணமாக வேலைகளை செய்து வந்தவர்தான். சுற்றி திரிந்தார். அவருடைய சூழ்நிலை அவருக்கு சாதகமாக இல்லை. அவரை சுற்றி இருந்தவர்கள் அனைவரும் விக்கிரகத்தை வணங்கி வந்தார்கள். ஆனால் ஏனோக்கோ இந்த காரியத்தெல்லாம் அசைக்கப்படாதவராய் திகழ்ந்தார். காரணம் என்ன? தேவனோடு கூட ஏனோக்கு சஞ்சரித்தார். அப்படின்னால் உறவு வைத்திருந்தார். அவர் அதிகமாக நேசித்தார். பலர் நினைப்பது போல கர்த்தர் நீராவி போன்ற ஆவி அல்ல. கர்த்தருக்கு ஆள் தத்துவம் உண்டு. தேவன் ஏனோக்கோட பேசிக்கொண்டே நடந்தார். காலை எழுந்தது முதல் தேவனை பற்றியே சிந்தித்து தேவனுக்கு பிடித்தமான செயல்களையே செய்து வந்தார். இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையையும் ஏனோக்கு முன்னறிவித்தார். ஆதாமுக்கு ஏழாம் தலைமுறையான ஏனோக்கும் இவளை குறித்து, இதோ எல்லோருக்கும் நியாய தீர்ப்பு கொடுக்கும் அவர்களில் அவபக்தி உள்ளவர்கள் யாவரும் அவபக்தியாய் செய்து வந்த சகல அவபக்தியான கிரியை நிமித்தமும் தங்கள் தமக்கு விரோதமாய் அவபக்தியுள்ள பாவிகள் பேசின கடின வார்த்தைகளை எல்லாம் அவை நிமித்தமும் அவர்களை கண்டிக்கிறதற்கும் ஆயிரம் ஆயிரமான தமது பரிசுத்தவான்களால் கூட கர்த்தர் வருகிறார் என்று முன்னறிவித்தான் என்கிறது.
ஆம், நம் கர்த்தர் ஏனோக்கோடே சஞ்சரித்தது போது எல்லாவற்றையும் அவர் அறிவித்தார். ஏனோக்கை போல நாமும் தேவனோடு சஞ்சரித்தல் அவசியம். இந்த உலகத்தில் நாம் தேவனோடு கூட ஆரம்பித்தால் தான் பரலோகத்திலும் அவரோடு கூட தொடர முடியும். தேவனோடு கூட நடப்பு என்பது வல்லமையான ஒரு வார்த்தை. அந்த வார்த்தையை நீங்கள் நானும் பின்பற்ற வேண்டும். குடிப்பழக்கத்திலிருந்து விடுதலை அடைந்த ஒரு மனிதனிடம் அவன் மனைவி கேட்டான், நீங்கள் எப்படி தெருமுனையில் உள்ள சாராய கடையை கடந்து போகிறீர்கள்? அந்த கடை வரும்போது நானும் என்னுடைய ஆண்டவரும் வேகமாய் நடந்து அதை கடந்து போவோம் என்று சொல்லி அவன் பதில் சொன்னான். எனவே தேவனோடு நாம் சஞ்சரிப்போம். ஏனோக்கு பெற்ற ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோமா?